ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்தில் நம்ம பேச போகிற தலைப்பு Budget, சந்தை ஏன் உயர்ந்தது? அடிப்படையில் Budget சார்ந்த எதிர்பார்ப்புகள் சந்தையில் மிக அதிகமாக இருப்பது இயல்பாக ஆண்டுதோறும் நடக்கக்கூடும் ஒரு நிகழ்வு. இந்த ஆண்டும் அதே மாதிரி தான் இருந்தது. பட்ஜெட்டில் வரக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அல்லது சலுகைகள் சார்ந்து பல எதிர்பார்ப்புகள் சந்தையில் புழங்கின. அந்த எதிர்பார்ப்புகளை பேஸ் பண்ணி பல பேர் பல முதலீட்டு முடிவுகளை எடுத்திருந்தார்கள். ஆனால் Budget அத்தகைய எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்யவில்லை என்பதுதான் உண்மை. ஏமாற்றம் அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அது மிக இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில் சந்தை எப்படி கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து உயர்ந்து வருகிறது, இது பலருக்கும் ஆச்சரியத்தை தந்திருக்கிறது. Budget ஒரு விதத்தில் சந்தைக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அந்த ஏமாற்றத்தை சந்தை எப்படி இவ்வளவு எளிதில் கடந்து செல்கிறது என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கிறது. அடிப்படையில் சந்தையின் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே அதன் ஒருமித்த கருத்து சார்ந்ததாகத்தான் இருக்கும். பட்ஜெட்டுக்கு முன்னாடி தனிநபர் வரியில் நிறைய சலுகைகள் வரும், அதே போல் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் சலுகைகள் வரும், டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸில் சலுகைகள் வரும். இப்படி சலுகைகள் சார்ந்த பல எதிர்பார்ப்புகள் இருந்தன. அதுதான் ஒருமித்த கருத்தாக இருந்தது. ஆனால் பட்ஜெட்டுக்கு வந்த அந்த ஒருமித்த கருத்துக்கள் நிறைவேறவில்லை. அந்த ஒரு சூழ்நிலையில கூட பட்ஜெட்டுக்கு அப்புறமாக ஏற்பட்ட அந்த ஒப்பீனியன், எல்லோருமே என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்தால் சந்தையில் இறக்கம் வரும் என்பதுதான் அந்த ஒருமித்த கருத்து. அதாவது ஒரு ரியாக்ஷனும் ஒருமித்த கருத்தாக தான் இருந்தது. அந்த ரியாக்ஷனும் இப்படி தான் இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சந்தை உயர்ந்திருக்கிறது. எப்பவுமே ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எடுக்கக்கூடிய ஒருமித்த கருத்துக்கு எதிராக ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனல் மூவ் வந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக Market ரொம்ப வேகமாக மூவ் ஆகிடும். அதுதான் இந்த முறையும் நடந்திருக்கிறது. இது அடிப்படையில் ஒருமித்த கருத்து எப்படி ஃபார்ம் ஆகுது, அதுக்கு எதிர்கருத்து எப்படி ஃபார்ம் ஆகுது, எந்த கருத்து வெல்கிறது அப்படின்ற ஒரு ட்ரெண்டு சார்ந்தது தான். Budget போன்ற ஒரு பெரிய நிகழ்வில் எல்லோருமே ஒரு கருத்தை கொண்டிருப்பார்கள். அந்த கருத்தை சார்ந்து ஏதாவது ஒரு வர்த்தகம் செய்திருப்பார்கள். அதாவது இந்த பங்கு ஏறும், இந்த செக்டாருக்கு பெனிஃபிட் கிடைக்கும், இந்த நிறுவனத்துக்கு பெனிஃபிட் கிடைக்கும், அல்லது இந்த வகையான முதலீட்டாளர்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் சில பங்குகளை வாங்கி வைத்திருப்பார்கள். அதுதான் இந்த முறையும் நடந்தது. அப்போ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத போது எல்லோருமே அவசரப்பட்ட அந்த பங்குகளை விற்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வருகிறார்கள், அல்லது வேடிக்கை பார்ப்பவர்கள் தொடர்ந்து நஷ்டம் அடைகிறார்கள். ஏதோ ஒரு ஸ்டேஜில் அவங்க நஷ்டம் அடைஞ்சப்புறமும் அதை மறுபடியும் விற்க தான் முன் வருவாங்க. அந்த சூழ்நிலையில் தான் இந்த கான்ட்ரேரியன் ட்ரேட், எதிர்மறையான கருத்து கொண்டவர்கள் பெருமுதலீட்டாளர்கள் வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது வேகமாக வாங்குவது இயல்பு. அப்போ யாரெல்லாம் Market இறங்கும்னு நினச்சி பங்குகளை விற்றிருக்கிறார்களோ அல்லது கையிருப்பில் இல்லாத பங்குகளை ஷார்ட் செல் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து நஷ்டத்தை சந்திக்கிறார்கள். ஸோ ரெண்டு பக்கமும் இந்த பட்ஜெட் ட்ரேடில் நஷ்டம் இருந்திருக்கிறதுன்னு தான் என்னுடைய கணிப்பு. முதல்ல எல்லோருமே எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் வாங்கினார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது விற்றார்கள். சந்தையின் எதிர்பார்ப்பு நிறைவேறாத பட்ஜெட் என்று ஒரு கருத்து உருவான பிறகு கையில் இல்லாத பங்குகளையும் பலர் விற்றார்கள். இரண்டு வகையான வர்த்தகமும் தோற்றுவிட்டது. யாரிடம் தோற்றிருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு கணிப்பு என்று சொன்னால் பெருமுதலீட்டாளர்கள்ட்ட தோற்றிருக்குன்றதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. பொதுவாக என்னை பொறுத்தவரை இந்த பட்ஜெட்டில் ட்ரேடிங் பண்ணுறதே தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு பெரிய ஈவெண்ட் இல்லை இப்பெல்லாம். அப்போது இந்த பட்ஜெட் ட்ரேடிங்கிறதே வர்த்தகத்தின் மூலம் லாபம் ஈட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் எல்லோருமே பார்க்கிறார்கள். அப்போது ஒரு சிறு முதலீட்டாளர்கள் ஒரு பக்கமும் பெருமுதலீட்டாளர் இன்னொரு பக்கமும் இருக்கும்போது யாருக்கு பணபலம் அதிகமாக இருக்கிறதோ, யாருக்கு தைரியம் அதிகமாக இருக்கிறதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதுதான் வர்த்தகத்துடைய இயல்பு. அப்போ அந்த வர்த்தகத்தை தவிர்த்து விட்டு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக முதலீடுகளை மட்டும் செய்வது தான் ஒரு முதலீட்டாளருக்கு நல்லது. அதை இந்த முறையும் பலர் மறந்து தொடர்ந்து அந்த பழைய பழக்கத்தையே கடைபிடித்ததுனால தான் இன்றைக்கு சந்தை உயர்ந்து அதில் பங்கேற்காது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. இன்றைக்கு உள்ள ஒப்பீனியன் என்ன? Market கொஞ்சம் ஓரளவு ஏறி வந்துருச்சு, இறங்கும்னு நினச்சோம், எதிர்பார்த்த மாதிரி இறங்கலை. தொடர்ந்து சந்தை மூன்று நாட்களாக ஏறி வருகிறது. இன்றைக்கு உள்ள மனநிலை என்னன்னு பார்த்தாக்கா, பொதுவாக சந்தையில் இந்த பட்ஜெட்டை நாம் கடந்து வந்து விட்டோம் அப்படிங்கிறது தான் சந்தையினுடைய ஒரு மனநிலை. இதுவும் கடந்து போகும் தான் சந்தை நினைக்கிறது. வருங்காலத்தை பற்றிய நம்பிக்கைகள் உருவாக ஆரம்பித்து விட்டன. உதாரணத்திற்கு அரசு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இதில் நடக்க வேண்டிய பல டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நடக்கும். அதை சார்ந்து சந்தை நகர துவங்கி இருக்கிறது. அதே போல் பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டைசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்பிக்கை தொழில்களில் அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. மூன்றாவதாக மிக முக்கியமாக நாம் கன்சிடர் பண்ண வேண்டியது என்னன்னா, பணவீக்கம் வரும் மாதங்களில் நிச்சயமாக குறையும். இதுவும் சந்தைக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும் தான். அதே போல் நான்காவது, கச்சா எண்ணெயினுடைய விலை வெகுவாக குறைந்தது நமக்கு சாதகமான ஒரு பொருளாதார நிகழ்வு. அது சம்பந்தமான வருங்கால எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கை சார்ந்து நகரத் துவங்கி இருக்கின்றன. ஆகவே சந்தை இன்னைக்கு அரசை கடந்து வருங்கால பொருளாதார வளர்ச்சியை நோக்கி யோசிக்க துவங்கி இருக்கிறது. அதை சார்ந்து முதலீட்டு முடிவுகள் எடுக்க துவங்கப்பட்டு விட்டன. ஸோ நாமளும் பட்ஜெட்டுங்கிறது ஒரு முடிந்து போன ஒரு நிகழ்வாக கருதி முதலீடு சார்ந்த சிந்தனைகளை வளர்த்து கொண்டு அதில் எந்த முதலீடுகள் நமக்கு நல்ல பயன் தரும் என்று தெளிவாக புரிந்து கொண்டு அந்த முதலீடுகளை மட்டும் தேர்வு செய்து நிதானமாக கையாள வேண்டும். அந்த இடத்துல தான் நாம் இருக்கோம். தெளிவாக என் கணிப்பில் சந்தை பட்ஜெட்டை கடந்து சென்று விட்டது, இதுவும் கடந்து போகும் என்பதுதான் இந்த பட்ஜெட்டின் சந்தை மனநிலை. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் களம். தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி.